டிஜிட்டல் led watch என்ற ஒரே பொத்தானில் தேதி மற்றும் நேரத்தை அமைப்பது இதுதான். நேரத்தை காட்ட, ஒரு முறை பொத்தானை அழுத்தவும். மணி ஒளிரும் வரை அதே பொத்தானை அழுத்தி பிடிக்கவும். உங்கள் உள்ளூர் நேரத்தின் மணிநேரத்தை அமைக்க, பொத்தானை விரைவாக அழுத்தவும். நீங்கள் காலை அல்லது மதியம் அமைக்கிறீர்கள் என்பதை அறிய, ஏ அல்லது பி ஐ கூர்ந்து கவனிக்கவும். பொத்தானை 3 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும், பின்னர் நிமிடங்களை அமைக்க பொத்தானை விரைவாக அழுத்தவும். 3 வினாடிகள் பொத்தானை அழுத்தி பிடிக்கவும், பின்னர் ஆண்டை அமைக்க விரைவாக அழுத்தவும். 3 வினாடிகள் பொத்தானை அழுத்தி பிடிக்கவும், பின்னர் மாதத்தை அமைக்க விரைவாக அழுத்தவும். 3 வினாடிகள் பொத்தானை அழுத்தி பிடிக்கவும், பின்னர் தேதியை அமைக்க விரைவாக அழுத்தவும். அமைப்புகளில் இருந்து வெளியேற, பொத்தானை 3 வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி மற்றும் எனது சேனலுக்கு குழு சேரவும்.